மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் என்ன நடக்க போகிறது அப்படின்னு மெயினாக பார்த்தோம்னா, லாபஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறது. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், ரெசிடென்சி சம்மந்தப்பட்டது, ரெஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, எக்ஸிக்யூஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே சக்சஸ் ஆகும். விரயத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் கண்டிப்பாக கால் அல்லது முட்டி அல்லது மறைமுகமான பகுதிகளில் சின்ன சின்ன சர்ஜரிஸ் பண்ண வைக்கும். ஒரு சில பேருக்கு லைட்டாக இன்சர்ஷன் மட்டும் கொடுக்கும். லைட்டாக சின்னதாக ஒரு பிரச்சனை பேண்டேஜ் போடுற மாதிரி வரும். இந்த மூணாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய சனி வந்து நமக்கு நிறைய விஷயங்களை வந்து தேவையில்லாத பிரச்சனையை நிறைய கொடுக்கும். அவசியமே இல்லாத ப்ரெஷர், அவசியமே இல்லாத கோபம், மைண்டு வந்து ஒரு மாதிரி அன்ரெஸ்டாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து மகரத்துக்கு இருக்க போகிறது. மகரத்துக்கு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா குரு போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறது, வக்கரமாக இருக்குது. அதனால் லோன்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நான் போன வாரம் சொல்கிற மாதிரி. ஆனால் இந்த டைமில் என்னென்னா, நான் பார்க்குறது லோனோட வீட்டில் தங்கி இருக்கவங்களுடைய ஹெல்த்தும் தங்கி இருக்கக்கூடிய நபர்களுடைய சவகாசங்கள் கொஞ்சம் சரியா இல்லைங்கிற மாதிரி, நல்லா இருந்தவன் திடீர்னு இப்படி மாறிட்டானே அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். கிரகங்கள் மாறுச்சுன்னா மனுஷால் மாறுவா, அதுதான் உண்மை. அதனால் மகரத்தில் இருக்கிறவங்க மெயினாக அதுதான் பார்த்துக்கணும். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், நிறைய பேர் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மாதிரி இடங்களுக்கெல்லாம் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லலாம்.